சார், நேற்று வந்து கோயம்புத்தூர்ல வந்து திரு அண்ணாமலை அவர்களுடைய பிரச்சார பயணங்கள் வந்து நேரம் கடந்து ஒரு பத்தே முக்கால் வரைக்கும் பயணம் செஞ்சிருக்காரு. அதை வந்து எதிர்த்து போலீஸ்க்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ண திமுக மீது கடுமையான அடித்தடி நடந்திருக்கு. அமைதியா இருக்கிற இந்த தேர்தல் களத்தை வந்து அடுத்த கட்டத்திற்கு வந்து நகர்த்துகிறதா? இது என்ன மாதிரி ஒரு பின்விளைகளை வந்து ஏற்படுத்தும்?
அமைதியா இருக்கிற தேர்தல் களத்துல ஏதாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யறாங்க, அதான் உண்மை. அது அதிமுக செய்யறதே இல்லைங்க, பிஜேபி அதை செய்யுது. வயலேஷன் ஆஃப் எம்சிசி, அதாவது பிரச்சார நேரத்துக்கு தாண்டி பிரச்சாரம் பண்றது. இதுவே லாஸ்ட் டேன்னு வைங்க, பிரச்சாரம் முடிய வேண்டிய அந்த சைலன்ஸ் பீரியட்னு வைங்க, இது டிஸ்குவாலிபிகேஷன். ஆக்சுவலா அது ஆக்ஷன் எடுக்கல. ஆனா ஆக்ஷன் எடுத்திருந்தால் திருநாவுக்கரசோட வெற்றி வந்து செல்லாததா மாறிடும். இப்ப அண்ணாமலை பேர்ல ஆக்ஷன் எடுத்தா வெற்றி செல்லாததா மாறணும். வெற்றி அடைய போறது இல்லைங்கும் போது அதை பத்தி அவங்க கவலைப்படலாம், அவ்வளவுதான்.
வணக்கம், இது கோல்டன் சாண்ட் வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
சார், நேற்று வந்து கோயம்புத்தூர்ல வந்து திரு அண்ணாமலை அவர்களுடைய பிரச்சார பயணங்கள் வந்து நேரம் கடந்து ஒரு பத்தே முக்கால் வரைக்கும் பயணம் செஞ்சிருக்காரு. அதை வந்து எதிர்த்து போலீஸ்க்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ண திமுக மீது கடுமையான அடித்தடி நடந்திருக்கு. இது வந்து தேர்தல் களத்தை வந்து அமைதியா இருக்கிற இந்த தேர்தல் களத்தை வந்து அடுத்த கட்டத்திற்கு வந்து நகர்த்துகிறதா? இது என்ன மாதிரி ஒரு பின்விளைகளை வந்து ஏற்படுத்தும்?
அமைதியா இருக்கிற தேர்தல் களத்துல ஏதாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யறாங்க, அதான் உண்மை. அது அதிமுக செய்யறதே இல்லைங்க, பிஜேபி அதை செய்யுது. என்ன காரணம்னா, வெற்றி பேர்ல சந்தேகம் வரும்போது ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தேர்தல் ரத்தானா சரிதான் என்கிற ஒரு நினைப்பு இருக்கு. அது நல்லாவே தெரியுது. திமுக அதுக்கு இடம் கொடுக்காது. ஆனா இந்த மாதிரி நட கம்ப்ளைண்ட் பேர்ல உடனே நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இப்போ நயினார் பேர்ல இவ்வளவு பெரிய கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, நாலு கோடி ரூபா. நியாயமா ஈடி பாஞ்சு பிராண்டி இருக்கணும்ல, எங்க பாஞ்சாங்க? கிளம்புன மாதிரியே தெரியல. சரி, அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணணும்னு ஒரு பெட்டிஷனை போட்டாகணும்ல, அது ஜனாதிபதிக்கு தான் போயிட்டு வரணுங்க. தேர்தல் நடக்குமாங்கிறதுல வேற எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஏன்னா கதிரானந்த் மேட்டர்ல போன தடவை இப்படிதான் தேர்தல் ரத்தாகி ஒத்தி போடப்பட்டு பின்ன பின்னாடி தான் நடந்துச்சு. எது எப்படி இருந்தாலும் ஆக்ஷன் வந்து டிலே தான். அப்போ அண்ணாமலை மீதான ஆக்ஷன், ஏன்னா இது வந்து ஒரு பெரிய தேர்தல் வயலேஷன், வயலேஷன் ஆஃப் எம்சிசி, அதாவது பிரச்சார நேரத்துக்கு தாண்டி பிரச்சாரம் பண்றது. இதுவே லாஸ்ட் டேன்னு வைங்க, பிரச்சாரம் முடிய வேண்டிய அந்த சைலன்ஸ் பீரியட் வைங்க, இது டிஸ்குவாலிபிகேஷன் ஆக்சுவலா. இப்போ வந்து வயலேஷன், வயலேஷன்ங்கிறது விதி மீறல், டிஸ்குவாலிபிகேஷன்ங்கிறது தகுதி இழப்பு. தேர்தல் பிரச்சாரம் முடிகிற அன்னைக்கு நம்ம பிரச்சாரத்தை லேட்டா முடிச்சா, பத்து நிமிஷம் லேட்டா முடிச்சா, அதாவது எழுபத்தி ஏழுல திருநாவுக்கரசு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் லேட்டு அவரோட பிரச்சாரத்தை முடிக்க அங்க அறந்தாங்கி தொகுதியில.
உடனடியா அவருக்கு அகேன்ஸ்டா கம்ப்ளைண்ட் போனதுக்கு பின்னாடி வந்து அதிமுகவே இருக்காங்க, அதிமுகவினரே இருந்தார்கள்னு அந்த காலத்துல திருநாவுக்கரசன் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார். அது ஆக்ஷன் எடுக்கல. ஆனா ஆக்ஷன் எடுத்திருந்தால் திருநாவுக்கரசோட வெற்றி வந்து செல்லாததா மாறிடும். இப்ப அண்ணாமலை பேர்ல ஆக்ஷன் எடுத்தா வெற்றி செல்லாததா மாறணும். வெற்றி அடைய போறது இல்லைங்கும் போது அதை பத்தி அவங்க கவலைப்படலாம், அவ்வளவுதான்.
தேர்தல் களம் பரபரப்பா இருக்கிற அந்த சூழ்நிலையில ஏற்கனவே வந்து திரு மோடி அவர்கள் பல முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. இப்ப இன்னைக்கு வந்து மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தேர்தல் சுற்றுப்பயணம் பிஜேபிக்காக. இது பிஜேபிக்கு வந்து ஒரு வாக்கு சதவீதத்தை அதிகரிக்குமா சார்? இல்லை இதன் மூலியமா திமுகவுக்கு வந்து ஒரு பிளஸ்ஸா பார்க்கப்படுமா?
பொதுவா வந்துங்க வட இந்திய தலைவர்கள் வர்றதுனால எல்லாம் எந்த வாக்கு சதவீதமும் அதிகரிக்காதுங்க. அது இப்போ உதாரணமா தென்னிந்திய தலைவர்கள் வட இந்தியாவுக்கு போறாங்கன்னு வச்சுக்குவோம், திரு மு க ஸ்டாலின் அவர்களோ மற்றவங்களோ, என்ன பெருசா அதுல ரியாக்ஷன் வந்துட போகுது?
கண்டிப்பா.
உத்தரப்பிரதேசத்துல தமிழ் ஓட்டு இருக்கும் இல்லையா, மகாராஷ்டிரால இருக்கும், பீகார்ல இருக்கும். அங்க போய் ரோட் ஷோ நடத்துறாருன்னு வைங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கிரௌடை நம்ம அசம்பிள் பண்ணி தான் அங்க கொண்டு போனோம். என்ன அதுல ஓட்டு வந்துட போகுது? ஒண்ணுமே வராது, எப்பவுமே வராது. நீங்க வந்து தென்னிந்திய தலைவர்களே எடுத்துக்கோமே, கர்நாடகத்துல இருக்கிற ஒரு முதலமைச்சர் இல்லைன்னா தெலுங்கானால இருக்கிற ஒரு முதலமைச்சர் இங்க வந்து ஒரு ரோட் ஷோ நடத்தி என்ன யூஸ்? மோடியோட ரோட் ஷோங்கிறது பிரதமரோட ரோட் ஷோ, அதுக்கு படக்காட்சியில டிவிகள்ல முக்கியத்துவம் கிடைக்கும். பட் ஸ்மிருதி இரானியோட ரோட் ஷோல என்ன முக்கியத்துவம் கிடைச்சது? அமித்ஷா வந்து இப்போ நிர்மலா சீதாராமன் பரம ஏழைங்க, இந்தியாவிலேயே ரொம்ப ஏழையில அவங்களும் ஒருத்தங்க. நம்ம எல்லாருமா சேர்ந்துதான் அவங்களோட ரோட் ஷோக்கே நீங்க தாங்க நன்கொடை கொடுக்கணும்னு சொல்லிடுவாங்க. பல பேர் பயந்து போய் கிடக்காங்க. கிருஷ்ணகிரியில போய் அவங்க ரோட் ஷோ என்ன பயன்கிறத எனக்கு உண்மையிலேயே புரியல. ஆனா இது எப்படி ஆகுதுன்னா, ரோட் ஷோலாம் நடத்தணும் அப்படிங்கிறது பிஜேபியோட பாணியா தெரியுது. கர்நாடகால பிரதமர் ரோட் ஷோ நடத்தினாரு, என்னாச்சு? ஃபெயிலியர் தான். சட்டமன்ற தேர்தலில் தோத்து போனாங்க. என்ன காரணம்னா அதுல ஒரு இம்பாக்ட் வர்றதில்லை, ஆனா இடைஞ்சல் வருது. இப்போ வந்து கர்நாடகா ரோட் ஷோல ஒரு ரெண்டு நாள் அந்த ஹைரைஸ் பில்டிங்ல இருந்து அடுக்குமாடி கட்டிடத்துல இருந்து வெளியில வர முடியாம மக்கள் தவிச்சாங்க, அதுலயே வெறுப்பாயிட்டாங்க. இப்ப இங்க வந்து அன்னைக்கு லீவு, அந்த லீவு நாள்ல வந்து டி நகர்ல பாண்டி பசார்ல தொடங்கி பனகல் பார்க்ல தொடங்கி தேனாம்பேட்டை வரைக்கும் யாரு பொதுமக்கள் யாரு போவாங்க அங்க? வழக்கமா ஷாப்பர் போவாங்க, லீவு நாள்ல கடகண்ணிக்கு போவாங்க, அதெல்லாம் அடைச்சாச்சு. ஸோ சாதாரண ஆளு எப்பவும் போக போறதே இல்லை. கொஞ்சம் நார்த் மெட்ராஸ்ல இருக்கிற ராஜஸ்தான்காரங்க கொஞ்சம் பேர் போனாங்க. இன்டீரியரா இருக்கிற ஏரியால இருந்து மொத்தத்திலே ஒரு ஐயாயிரம் பேர் பொதுமக்கள் இருந்தா ஆச்சரியம். இது எப்படி வந்து சென்னையோட மூணு தொகுதியில இது எப்படி பிரதிபலிக்கும்?
நான் அந்த காலத்துல இங்க மதுரையில காலேஜ் டேஸ்ல இந்திரா காந்தி அம்மா ரோட் ஷோ பார்த்திருக்கேன். ஜீப்ல, ஓப்பன் ஜீப்ல வருவாங்க.
ம்.
அப்படி கழுத்துல போடுற மாலையெல்லாம் அவங்களே கழட்டி கூட்டத்தை நோக்கியெல்லாம் வீசுவாங்க. ப்ராக்டிக்கலா வீசுவாங்க அப்படி. அதை மக்கள் ஆர்வமா எல்லாம் எடுப்பாங்க. ஆனா அது ஓட்டு வாங்கி தந்ததே கிடையாது. இதை நான் சொல்றது வந்து அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் தோத்து போச்சு. ஆனா பெரிய அளவுக்கு இந்திரா காந்தியை பார்க்கணும்னு ஒரு ஆர்வத்துல போறவங்க உண்டு. ஆனா அது கூட மதுரையில வந்து ஒரு மெயின் ஏரியால நடந்த ஊர்வலங்க. நான் பார்த்தப்பயே அது சிந்தாமணி தியேட்டர் தாண்டி ஏதோ ஒரு இடம்னு நினைக்கிறேங்க. நான் சொல்றது அறுபத்தி ஏழு. ஆனா பயன் விளையல. இந்திரா காந்தி அம்மா அவ்வளவு பெரிய பாப்புலர் லீடர், பிரைம் மினிஸ்டர். அப்போ காங்கிரஸ் கட்சி வந்து பெரிய அளவுக்கு சோபிக்கவே இல்லை. அதுக்கு அடுத்த கட்டங்களையும் நீங்க பாத்தீங்கன்னாலும் பெரிய அளவுக்கு காங்கிரஸ் கட்சி சோபிக்கல. ராஜீவ்காந்தி இங்க ரோட் ஷோ நடத்திருக்காரு. ரோட் ஷோங்கிற பேர் அப்ப பாப்புலர் கிடையாதுங்க. ஊர்வலமா வராங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப வந்து ரோட் ஷோன்னு பாப்புலரைஸ் பண்ணிருக்காங்க.
ஆமா.
அவ்வளவு, அதுக்கு ஒரு பேர் கிடைச்சிருக்கு. மற்றபடி இதனால எந்த பயனுமே விளையாதுங்கிறது தான் என்னோட கருத்து. பட் ஒரு சடங்காகி விட்டது. அதாவது பெரிய லீடர் வரணும்னு விரும்புறாங்க கேண்டிடேட்டுகள். நிர்மலாமா வரணும், மோடி வரணும், அமித்ஷா வரணும்னு விரும்புறாங்க. அது வேற வழி இல்லாம இந்த தலைவர்கள் வராங்க. ஆனா அவங்களுக்கான செல்வாக்கு நிறைந்த பகுதி இருக்கு இல்லையா, உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் யூபி, பீகார், அங்க வந்து அது ஓட்டா மாறும். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகால ஓட்டா மாறாது, வெறும் ஷோ மட்டும்தான்.
இந்த ரோட் ஷோ வந்து பயன் இல்ல அப்படிங்கிற ஒரு பார்வையில இருக்கும்போது, அண்ணாமலை வந்து என்ன சவால் விடுறாருன்னா, அதிமுக காரங்க இது மாதிரி ஒரு ரோட் ஷோ வந்து செல்ல முடியுமா? அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு சார்.
அவங்க ஏன் போகணும்?
<laughs>
அதாவதுங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதா ரோட் ஷோ போனா நிச்சயமா வந்து அதுல பலனும் வரும், எழுச்சியும் வரும். கலைஞர் ரோட் ஷோ போய் பார்த்துருக்காங்க. அதுவும் வந்து பேர் தாங்க இல்லை. அப்போ வந்து அது சாலை பேரணி, ஊர்வலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ப்ராக்டிக்கலா வந்து அதிமுக வந்து ரோட் ஷோ போகணுங்கிற நெசசிட்டி இல்லை. ஒண்ணு, பெரிய கூட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, பிரம்மாண்ட பொதுக்கூட்டம், அதுல கூட ரிசல்ட் வருது இல்லைங்க. ஏன்னா எல்லாமே அசம்பிள்டு கூட்டம் தான். ஒரு காலத்துல நாங்கெல்லாம் பணம் கொடுத்து கூட்டம் கேட்க போயிட்டு இருந்தோம். ஏன்னா அறுபத்தேழு கதை. இன்னைக்கு தேதிக்கு அது வந்து ஒண்ணுமே வேலைக்கே ஆகாது. சாதாரண ஜனங்க கூட்டம் கேட்க போக வேண்டியதில்லை. வீட்டுக்குள்ள இருந்து டிவியை போட்டா நீங்க தலைவர்கள் கருத்தை கேட்க போறீங்க.
ம்.
என்னத்துக்கு இந்த வெயில்ல போய், வேகாத வெயில்ல கூட்டத்துல போய் கசங்கணும்? போக மாட்டாங்க. போறவங்க எல்லாருமே ஏதோ ரூபா வாங்கிட்டு தான் போறாங்க. போட்டோக்களை எல்லாம் நல்லா பக்காவா அனலைஸ் பண்ணீங்கன்னா பல முகம் எல்லா கூட்டத்துலயும் இருக்கும். ஒரு தடவை போன தடவை என்னவாங்க, ஒரு விளம்பரத்துல ஒரு பாட்டியம்மா அதிமுக விளம்பரத்துல வந்துட்டாங்க, திமுக விளம்பரத்துல வந்துட்டாங்க.
இந்த இது.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா.
ஆமா, ஆமா, ஆமா சார்.
அது விளம்பரம். அதாவது நம்ம ஒரு ஏஜென்சி வச்சு விளம்பர படம் தயாரிக்கிறோம். அவன் பாருங்க ஒரே பாட்டியம்மாவை ரெண்டுக்கும் புடிச்சிட்டான். அது எப்படித்தான் புடிச்சான்னு உண்மையிலே ஆச்சரியமா இருந்தது.
<laughs>
ஆனா அது ஒரு பெரிய நகைப்புக்கிடமான விஷயமா மாறிடுச்சு. அப்போ இயல்பாக இது மாதிரியான விஷயங்கள் டிவி உலகத்துல டிவிக்கு உதவுது. டிவி ஷோ, ரோட் ஷோன்னு சொல்றதை விட ஓட்டுக்கு உதவுறது இல்லை, பெரிய கூட்டங்களும் இல்லை. பெர்னார்ட் பேடுன்னு ஒருத்தருங்க, அவர் வந்து பிறப்பால் அமெரிக்கர், சிகாகோ பல்கலைக்கழகத்துல பேராசிரியர், தமிழ் மீது தீராத காதல். எண்பதுகள்ல அவர் மதுரைக்கு வந்தாங்க. மதுரையில தங்கி அவர் ஆராய்ச்சி பண்ணது எது தெரியுமா? திராவிட இயக்கங்களின் சாலை பேரணிகள், அதாவது இப்போ ரோட் ஷோ மற்றும் திராவிட மேடை தமிழ், அது திராவிடன் ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஆக்ஸ்போர்டு பல்கலை பதிப்பா வந்திருக்குங்க. அதுல அவர் அனலைஸ் பண்ணியிருப்பாரு இந்த ரோட் ஷோ, அதாவது ரோட் ஷோங்கிற வார்த்தை அவர் பயன்படுத்தல, இந்த பேரணிகள், அப்புறம் மேடையில பேசப்படுகிற விஷயங்கள், இதெல்லாம் வந்து எப்படி இது ஒரு செவ்வியல் வாதம், நம்மளோட மொழி தொன்மை இதெல்லாம் எடுத்து காட்டுறதுக்கு வந்து திராவிட இயக்கங்கள் பயன்படுத்துதுன்னு அந்த எழுபதுகள்ல இருந்த மேடை தமிழை பத்தி அவர் அனலைஸ் பண்ணியிருப்பார். அதாவது பேச்சு தமிழும் வழக்கு தமிழும் வேறவா இருக்கு, ஆனா மேடை தமிழ் வந்து செந்தமிழா இருக்கு, இது ஏங்கிறது தான் அந்த ஆய்வுங்க. அவர் தோ பரமசிவனார்னு ஒரு மிகப்பெரிய தமிழறிஞர், பேராசிரியர். அவர் தான் அவருக்கான கைடு, பிஹெச்டி கைடுங்க. அப்புறம் அவரு இப்ப திரு சிக்காகோக்கே திரும்பி அவர் மறைந்து விட்டார். இதெல்லாம் எங்க காலகட்டத்தில் நடந்த விஷயம். எதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னா, மேடை முழக்கங்கள் ஒரு காலகட்டத்துல புதிதான கொள்கைகள் சித்தாந்தங்கள் வரும்போது கவர்ச்சியா இருந்துச்சு. எங்களை மாதிரியானவர்கள் இளைய வயதில் அதுல ஈர்க்கப்பட்டோம், கேட்க போனோம், சைக்கிள் எடுத்துக்கலாம் போவோம், டபுள்ஸ் போட்டு. அப்ப டபுள்ஸ் போடக்கூடாதுங்க, போலீஸ்காரன் வந்துருவான்.
ஆமா சார்.
வந்தோடனே டபக்குன்னு சைக்கிளை விட்டு இறங்கி சைக்கிளோடய கொஞ்சம் தூரம் ஓடுவோம். போலீஸ்காரன் போன பிறகு திருப்பி ஏறி உட்காந்துக்குவோம். எம்ஜிஆர் தாங்க முதல் முதல்ல சைக்கிள்ல டபுள்ஸ் போலான்னு ரூல்ஸே மாத்தினாரு எழுபத்தி ஏழுல. அப்படி இருந்த காலகட்டம் அது. நான் எதுக்காக இதை விளக்கி சொல்றேன் அப்படின்னா, அந்த மேடை பேச்சு, மேடை பேச்சினால் கவரப்படுதல், மேடை முழக்கங்கள்லாம் படிப்படியா தேஞ்சிருச்சு. நமக்கு உண்மையிலே என்ன தேவைன்னா எலக்டோரல் ரிஃபார்ம். ஏழு நாள் போதும் இன்னைய தேதிக்கு, இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி உலகத்துல பிரச்சாரத்துக்கு ஏழு நாள் போதும். மேடையே வேண்டியதில்லை. ஒன்றும் பொது மேடை போடலாம், இல்ல அதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு தொலைக்காட்சி வழியா சோசியல் மீடியா வழியா தான் பிரச்சாரம் பண்ணணும்னு கட்டுப்பாடு. இப்படி செஞ்சோம்னா என்டையர் தேர்தல் ப்ராசஸ் ஏழு கட்டமா நடத்துறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு ஒரே நாட்டுல ஏழு கட்டமா ஒரு தேர்தல் நடத்துறோம். இதனால எவ்வளவு செலவு, எத்தனை இடத்துக்கு நம்ம பாராமிலிட்டரி மூவ் பண்றோம். மொத்தத்துல இது வந்து மூணு கட்டத்துல முடிக்க வேண்டிய தேர்தல். எப்படி முடிக்கலாம்? மேடை பேச்சுகள், பேரணிகள் இதெல்லாம் கிடையாது.
பைக் பேரணி, முக்கால்வாசி பேர் பைக் பேரணியில ஒரே கட்சிக்கு தாங்க எல்லாரும் போவான். ஊர்ல போன் பண்ணி கேட்டீங்கன்னா இன்னும் தேர்தலே சூடு பிடிக்கலங்க. ஏன் ஏன் சூடு பிடிக்கலன்னு கேட்டா எவனுமே மோட்டார் சைக்கிள் பேரணிக்கு கூப்பிடவே வரலையேன்றான். அவன் கணக்கா என்னன்னா, ஒரு அஞ்சு பைக் பேரணிக்கு போனா குறைஞ்சபட்சம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கிடைக்கும் செலவுக்காச்சு. எல்லா ஊர்லயும் திருவிழா நடக்கு, திருவிழா செலவுக்காச்சு. இன்னைய வரைக்கும் கூப்பிடலைங்கிறது அவனோட மிகப்பெரிய வருத்தம். இது ஒரு ஒரு வகையான தொழில் மாதிரியும் ஒரு வகையான வருமானம் மாதிரியும் இது ஆயிடுச்சு. இப்ப இதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பண நடமாட்டத்தை தேர்தல் நேரத்துல குறைக்கலாம். தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்குள்ள செலவு பண்ணணும் ஒரு எம்பி கேண்டிடேட். அந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணா பரம ஏழையான நிர்மலா சீதாராமன் கூட தேர்தலில் போட்டியிடலாம்.